செங்கல்பட்டில் இ சி எல் நிதி நிறுவன கிளையை நிர்வாக இயக்குநர் அஜய் குரானா திறந்து வைத்தார். செங்கல்பட்டு வேதாச்சலம் நகரில் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் இ சி எல் நிதி நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறு குறு வணிகர்களின் நிதி தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் தமிழகத்தில் முதல் கிளையாக செங்கல்பட்டில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த கிளையை நிர்வாக இயக்குநர் அஜய் குரானா குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். செங்கல்பட்டில் மேலும் 6 கிளைகள் துவங்கப்பட உள்ளதாகவும் சென்னை, கோயம்புத்தூரில் மண்டல அலுவலகங்கள் செயல்பட்டு வருவதாகவும் நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார்.